தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்கும் திமுக அரசின் நடவடிக்கைக்கு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இதனை நாம் அண்மை செய்தியாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது வாடிக்கையாகி வருகின்றது. அந்த வகையில் பிரீமியர் பேருந்து சேவை என்ற திட்டத்தில் அதிக கட்டணத்தில் தனியார் பேருந்துகளை சென்னையில் இயக்க தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கு எதிராக போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களது கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதனை நாம் அண்மை செய்தியாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சட்ட விதிமுறைகளை பின்பற்றாமல் திமுக அரசு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இணைகிறார். ஜெயிலானி, தனியார் ஆதரவாக பேருந்துகளை இயக்குவதை எதிர்த்து இப்பொழுது இந்த தொழிற்சங்கங்கள் கண்டனம் எழுப்பியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
சிகாமணி, தமிழக போக்குவரத்து கழகங்கள் தொடர்ச்சியாக தனியார்மயப்படுத்தி வருவதாக தொழிற்சங்கங்கள் ஏற்கனவே பல புகார்கள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் போக்குவரத்து பணியாளர்களின் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு பதிலாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் நியமனம் செய்வது கண்டித்திருந்தனர். அது மட்டுமல்லாமல் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சென்னை மாநகர பகுதிகளுக்குள்ளாக சிற்றுந்து பேருந்துகளை இயக்குவதற்காக முழுவதுமாக தனியாரிடம் ஒப்பந்தம் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதுபோன்று ஒவ்வொரு போக்குவரத்து துறைகளிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தனியாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையில் விளம்பர திமுக அரசு ஈடுபட்டு வருவதை போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தொடர்ச்சியாக கண்டனம் தெரிவித்து வந்தன. இந்த நிலையில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளை செவிசாய்க்காத திமுக அரசு தற்போது மீண்டும் ஒரு திட்டத்தை தனியாரிடம் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகங்களின் சார்பில் சென்னையில் மட்டும் 3300க்கும் மேற்பட்ட பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஏசி பேருந்துகள், அதற்கு அடுத்தபடியாக சொகுசு பேருந்துகள் என பல பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் போக்குவரத்து கழகங்களை மேம்படுத்துவதாக கூறி சென்னை பெருநகர வளர்ச்சிக்கேற்றாற் போன்று சொகுசு பேருந்துகளை இயக்க திட்டமிட்டிருப்பதாக போக்குவரத்து கழகங்கள் அறிவுறுத்தி வந்தன. இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக இதனை தனியார்மயப்படுத்துவதற்காக தற்போது புதிய அரசாணை என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தகவல் என்பது பிரீமியர் பஸ் சர்வீஸ், அதாவது சொகுசு பேருந்து சேவை, அதாவது சொகுசாக பேருந்துகள் பயணம் செய்வதற்கான ஒரு திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான அனுமதி என்பதனை தமிழக அரசு வழங்கியிருக்கிறது. இந்த பேருந்துகள் என்பது முழுவதுமாக ஏசி செலுத்தப்பட்டிருக்கும், இணையதள வசதிகள் இருக்கும் என்பதாகவும், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும் என்பதாகவும், 2க்கு 2 என்ற சீட் வசதிகள் கொண்டிருப்பதாகவும், இத்தனை அம்சங்களுடன் இந்த சொகுசு பேருந்துகள் திட்டம் என்பது கொண்டு வரப்படும் என்பதாகவும், இதற்கு முன்பாக டெல்லி, மும்பை ஆகிய மாநகரங்களில் மாநிலங்களில் இருக்கிறது. அந்த திட்டத்தை தாம் சென்னையில் முதற்கட்டமாக நடைமுறைப்படுத்துவதற்கான அனுமதியை வழங்க வேண்டும் என்பதாக மாநகர போக்குவரத்து கழகம் தமிழக அரசிடம் அனுமதி கோரியிருந்தது. இதனை பரிசீலனை செய்து கடந்த செப்டம்பர் மாதம் இதற்கான அனுமதி என்பதனை தமிழக அரசு அனுமதிக்கிறது. அதற்கான அரசாணை என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சென்னையில் தனியார் பேருந்துகள் இயக்குவதன் காரணமாக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும் என்பதாக போக்குவரத்து கழகங்கள் குற்றம் சாட்டுகின்றன. அது மட்டுமல்லாமல் போக்குவரத்து கழகங்களுக்கான இந்த எந்த ஒரு விதிமுறைகளையும் பின்பற்றாமல் தமிழக அரசு இந்த அரசாணை என்பதனை வெளியிட்டிருக்கிறது. இது முற்றிலுமாக தமிழக போக்குவரத்து கழகத்தினை தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக தமிழக அரசு ஒவ்வொரு திட்டத்தையும் தனியாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சிற்றுந்து சேவை என்பது இருந்தது. தற்போது சொகுசு பேருந்துகள் என்ற அடிப்படையில் தற்போது புதிதாக சென்னை மாநகருக்குள்ளாக தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. இதனை கண்டித்து தொழிற்சங்கங்கள் பல கட்ட போராட்டங்கள் என்பதையும் முன்னெடுத்து வந்தார்கள். ஆனால் எதனையும் செவிசாய்க்காத அரசு தற்போது புதிதாக ஒரு போக்குவரத்து சேவை திட்டத்தை என்பதை தொடங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் பிரீமியர் பஸ் சர்வீஸ் என்ற அடிப்படையில் சொகுசு பேருந்துகளை இயக்குவதற்காக அந்த திட்டம் என்பது அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தில் முழுவதுமாகவே தனியார் பேருந்துகள் என்பது இயக்கப்படும் என்பதாகும். இந்த பேருந்துகளுக்கான கட்டணம் என்பதனை அந்த தனியார் பேருந்து நிறுவனங்களே நியமனம் செய்யும் என்பதாகும். இது முழுக்க முழுக்க அரசு போக்குவரத்து கழகங்களை அளிக்கக்கூடிய செயல் என்பதாகும். முழுவதுமாக தனியாருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நடவடிக்கை என்பதாகவும் பார்க்கப்படுவதாக தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. எனவே உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்பதே தொழிற்சங்கங்களின் கோரிக்கையாக இருக்கிறது. சிகாமணி.
பிரீமியம் பேருந்து சேவை என்ற பெயரில் அரசு போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்கும் திமுக அரசின் இந்த விளம்பர அரசின் நடவடிக்கைக்கு தொழிற்சங்கங்கள் கண்டனம் தெரிவித்துள்ளது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜெயலானி.